இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் போறீங்களா, இதை பாருங்க. வீட்டில் இருந்து கிளம்புவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும், திருச்செந்தூர் சென்றதும் என்ன செய்வது, முருகரை வழிபடும் முறை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஜோதிடர்களும் சரி மற்றவர்களும் சரி கண்டிப்பாக திருச்செந்தூர் போங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும், உங்களுக்கு திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்பி நிறைய பேர் திருச்செந்தூர் போயிட்டு எங்கே எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு கவலைப்படுவீங்க. ஆனால் திருச்செந்தூர் போய் வருவது முக்கியம் கிடையாது. அந்த திருச்செந்தூருக்கு வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா அதை முறைப்படி நீங்கள் அந்த திருச்செந்தூர் முருகரை வந்து தரிசனம் செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். ஃபஸ்ட்டு கடலில் குளிப்பதா அல்லது நாழி கிணறுல குளிப்பதா, எப்படி வந்து முருகரை வழிபட வேண்டும், இந்த மாதிரிலாம் நம்ம அனைத்து சந்தேகத்திற்கும் இந்த பதிவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகனின் திருக்கோவிலாகும். மற்ற முருகரின் திருத்தலங்களை விட இந்த திருச்செந்தூருக்கு மிகவும் சக்தி அதிகம். அதே போல பல்வேறு சிறப்புகளை கொண்ட முருகனின் திருத்தலமும் இதுதான். ஏனென்றால் இந்த கடல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என திருப்புகழில் அருணகிரிநாதர் வந்து குறிப்பிடுகின்றார். பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வென்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலமாக உள்ளது இந்த திருச்செந்தூர். பலரது பிரச்சனைகளுக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வாங்க, உங்களுக்கு உங்க தலையெழுத்தே மாற்றுவார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த திருச்செந்தூர் தலத்திற்கு வந்து எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளும் கிடைத்து உங்க வாழ்க்கையில் தலையெழுத்து மாறி உங்க வாழ்வே மகிழ்ச்சியாகும் அப்படின்றத இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த முறைப்படி நீங்க திருச்செந்தூர் சென்று வழிபட்டீர்களானால் நிச்சயமாக அந்த முருகனின் அருளால் உங்க தலையெழுத்து நிச்சயமாக மாறும், உங்க வாழ்க்கையே மகிழ்ச்சியானதாக மாறும். அதில் வந்து சிறிதும் ஐயம் கிடையாது. முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கின்றார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்க, திருமணம் நடக்க, இந்த மாதிரி நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர ஒரே பரிகாரம் இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று வருவதுதான். அது எப்படி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் திருச்செந்தூருக்கு போகணும்னு நம்ம முடிவெடுத்தா மட்டும் பத்தாது. அந்த முருகப்பெருமான் வந்து நீ வந்து திருச்செந்தூருக்கு வா அப்படின்னு அனுமதி கொடுத்தால் மட்டுமே அவர் அழைத்தால் மட்டுமே நம்மால் வந்து அந்த திருச்செந்தூருக்கு கால் வந்து பதிக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கு போகணும்னு முடிவெடுத்து நீங்களாக வந்து நினச்சிட்ருக்காதீங்க. முருகரிடம் வந்து முதல்ல அனுமதி கேட்க வேண்டும். அப்பா முருகா, எனது பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை நீ தான் கொடுக்க வேண்டும். நான் வந்து திருச்செந்தூருக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பாக உன்னோட அனுமதி இருந்தால் மட்டுமே நான் வந்து திருச்செந்தூருக்கு வர வேண்டும் அப்படின்னு முருகரிடம் பூஜை அறையில் முதல்ல நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுமதி கேளுங்க. நிச்சயம் முருகர் வந்து அனுமதி கொடுப்பார். அவரே வந்து எப்போ வரணும் அப்படின்னு உங்களை அழைப்பார். கண்டிப்பாக அதை யார் தடுத்தாலும் நிற்காது. நீங்கள் வந்து கண்டிப்பாக திருச்செந்தூருக்கு போயிடுவீங்க. இது வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் திருச்செந்தூர் போவது முடிவாயிருச்சு. அப்போ என்ன செய்யணும்? நம்ம போகிறதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு விளக்கேற்றி வைத்து முருகரிடம் மனமாற நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் வந்து இருக்கலாம். அதையெல்லாம் சொல்லி முருகரிடம் புலம்பி எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் அப்படிலாம் வந்து நம்ம கேட்கக்கூடாது. மனதார முருகா, நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்ததனால தான் நான் திருச்செந்தூர் வர்றேன், எனக்கு திரும்பி வரும்பொழுது மனதில் நிம்மதி சந்தோஷம் அனைத்தையும் தர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து விபூதி எடுத்து வைத்து கொண்டு வீட்டில் உள்ள அனைவரும் நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கு கிளம்புங்க. இப்போது நீங்கள் திருச்செந்தூர் போனதும் கடலில் குளிக்கணுமா, ஃபஸ்ட்டு நாழிக்கிணறுல குளிக்கணுமா, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் முதல்ல நீங்கள் கடலில் தான் போய் குளிக்கணும். கடலில் போய் நீராடி விட்டு அதற்கு அடுத்து தான் வந்து நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். ஏன்னா நாழி கிணறு அப்படின்றது ஒரு தீர்த்தம். அதில் வந்து நீராடி விட்டு நம்ம வந்து கடலில் உப்பு நீரில் வந்து நீராடக்கூடாது. நாழி கிணறுல குளித்தது குளித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வேறு இடத்துல குளிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் கடலில் குளிச்சுட்டு நேர நாழி கிணறு தீர்த்தம் ஆடிவிட்டு அந்த ஈரத்துணியோட கோயிலுக்கு போகாதீங்க. வேறு ஆடைகளை அணிந்து கொண்டு நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்ல வேண்டும். முதல்ல திருச்செந்தூர் முருகரை போய் தரிசிக்க கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் நாழி கிணறுல தீர்த்தம் ஆடிவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, தூண்டுகை விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து ஒரு சிதறுக்காய் உடைத்து வழிபட்டு விட்டு அதற்கப்புறம்தான் நீங்கள் வந்து முருகரை வந்து தரிசிக்க வேண்டும். உங்களுக்கு தூண்டுகை விநாயகர் எங்கே அப்படின்னு தெரியலை அப்படின்னா அங்கே உள்ளவங்ககிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் ஒரு சிதறக்காயாவது உடைச்சு சாமி விநாயகரை வழிபட்டு விட்டு அதற்கப்புறமா நீங்கள் முருகரை வந்து தரிசனம் வந்து செய்யுங்கள். அதற்கப்புறமா நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் சன்னதிக்குள் நுழைந்து நீங்கள் வந்து முருகரை வந்து தரிசிக்கலாம். அது வந்து பொது தரிசனமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் எப்படி தரிசனம் செய்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த முறைப்படியே நீங்கள் வந்து தரிசனம் செய்து கொள்ளுங்கள். முருகன் சன்னதிக்கு சென்று மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும்.
வேறு எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, திருச்செந்தூர் முருகன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா மலர் இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் பஞ்சலிங்கங்களை அனுஷ்டித்து அதற்கு வந்து அர்ச்சனை பூக்களால் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவர்கள் வந்து பின்னால் நின்று முருகா அப்படின்னு அழைத்தவுடன் உடனே அந்த கையில் உள்ள புஷ்பத்தை போடாமல் கூட திரும்பி பார்த்தாராம். அதான் அதனால தான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் கந்தன் அப்படின்னு நமது ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார்கள். அதே போல்தான் நீங்களும் கூப்பிட்டவுடன் கண்டிப்பாக கந்தன் வந்து ஓடி வருவான் உங்கள் குறை தீர்க்க. இப்போ சண்முகரை வழிபட்ட பிறகு அந்த முருகன் சந்நிதிக்கு பின்புறம் வந்து பஞ்சலிங்கங்கள் வந்து இருக்கின்றது. அந்த பஞ்சலிங்கங்களையும் நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். இந்த மாதிரி வழிபட்டுட்டு அங்கு உள்ள அந்த குரு சன்னதிக்கு வாங்க. அந்த குரு பகவான் அப்படின்றவர் திருச்செந்தூரில் மிக மிக விசேஷமான முறையில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். குரு தலம் அப்படின்னே சொல்வாங்க. அதனால் குருவால் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, தொழில் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் இங்கு திருச்செந்தூரில் உள்ள குரு பகவானை வழிபடுவது சிறப்பு. அதனால தான் பெரும்பாலும் அந்த திருச்செந்தூர் போகிறவங்க புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை அந்த திருச்செந்தூர் முருகரையும் தரிசனம் செய்து குரு பகவானையும் அர்ச்சனை செய்து வழிபடுபவர்கள் இருக்கின்றார்கள். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி குருவால் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை முருகரையும் குரு பகவானையும் நீங்கள் வந்து தரிசனம் செய்யலாம். இப்போ அந்த குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபட்டு விட்டு கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டாதான் கொடுப்பாங்க. இந்த பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு வாங்குங்க. நிறையா பேருக்கு இன்னுமே அதை பற்றி தெரியலை. கண்டிப்பாக நீங்கள் இந்த பன்னீர் இலையில் அந்த விபூதி வந்து எந் எந்த இடத்துலையாவது அந்த பிரகாரத்தில் ஒரு ஐயர் வந்து வச்சுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் காசு கொடுத்து அந்த இலையை விபூதியை வந்து வாங்கி கொள்ளுங்கள். அது வந்து தீராத நோய்களையும் தீர்க்கும் அற்புத சக்தி வாய்ந்தது இந்த பன்னீர் இலை விபூதி. அதில் வந்து அந்த பன்னிரண்டு நரம்புகள் வந்து இந்த இலையில் வந்து இருக்கும். அந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் இந்த விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கைகளால் பக்தர்களுக்கு அந்த பிரசாதமாக அந்த அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். அதனால் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, அப்படி இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி அனைவரும் அதை வந்து நெற்றியில் இட்டு கொண்டு நீங்கள் வந்து பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லோருமே வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவது மிக மிக நல்லது. இதை வாங்க நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் திருச்செந்தூர் முருகரை வழிபட்டு விட்டு நாம் சொன்ன அந்த முறைப்படி நீங்கள் வந்து வலம் வந்து பிரகாரத்தில் நம்ம சொன்னக்கூடிய அந்த பன்னீர் இலை விபூதி எல்லாம் வாங்கி அந்த பிரகாரத்தில் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு நீங்கள் வந்து வெளியில் வந்து வரலாம்.
இந்த முறையில் கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வந்தீர்களானால் நிச்சயமாக உங்கள் முருகனின் அருளால் உங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் தலையெழுத்தையே மாற்றுவார் முருகப்பெருமான். அதே போல் இப்போ திருச்செந்தூர் போன உடனேயே நீங்கள் ச தரிசனம் செய்து திரும்பாதீங்க. ஒன்று முதல் நாள் போய் இரவு தங்கி நீங்கள் வந்து தரிசனம் செய்யுங்கள், அல்லது காலையிலேயே போய் அன்று முழுவதும் இருந்துவிட்டு நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அது ஒரு பத்து பன்னிரெண்டு மணி நேரம், அரை நாளாவது நீங்கள் அங்கே வந்து இருந்தால்தான் அந்த முழுமையான அந்த பாசிட்டிவ் முருகனின் அந்த ஒரு தெய்வீக அருளை வந்து நீங்கள் உணர முடியும். உங்களுக்கு அந்த தெய்வீக அருள் வந்து கண்டிப்பாக கிடைத்து ஒருவித சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி மட்டும் நீங்கள் தரிசனம் செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்க. அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்குள் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் தொட்டது அனைத்தும் துலங்கும். உங்கள் தலையெழுத்தையே மாற்றுவான் கந்தன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.